அண்ணன் சீமானை வந்து ஏன் நீங்கெல்லாம் வந்து அண்ணான்னு சொல்றீங்க, அவரெல்லாம் உங்களுக்கு அண்ணனான்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் கேள்வி எல்லாம் கேட்பாங்க. என்கிட்டயுமே கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். நான் ஏன் அண்ணன் சீமானை வந்து ஒரு உளப்பூர்வமா மனசுல இருந்து அண்ணன் சொல்றேன்னா, நம்ம தமிழருடைய குணமே என்ன, ஒரு அறம். அறம்னா எல்லாவற்றிலுமே அறத்தை பார்க்கக்கூடியவர்கள். அதுல குறிப்பாக வந்து பகைவர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பு. அது வந்து எனக்கு தெரிஞ்சு மனிதர்களிடையே குறிப்பா எந்த இனத்துல அதிகமா இருக்குன்னு கேட்டா நம்மளுடைய தமிழர்களுடைய இனத்தில் அது தொன்மை காலத்திலிருந்து இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வரலாறுகள் வந்து படிச்சிருக்கோம். சரி, இப்ப ஏன் இதை பேசுறீங்கன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்திற்கு எதிர் சித்தாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சித்தாந்தத்தின் வடிவமே இவர்தான். சீமான்லாம் யார் தெரியுமாங்க? அவர் வந்து பிஜேபி ஆர் எஸ் கைப்பாவை, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது என்று அண்ணன் திருமா அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை எவ்வளவுதான் மிக மோசமான முறையில் விமர்சனம் பண்ணாலும், ஏன் இந்த மோசமான வார்த்தைன்னு சொல்றேன்னா, ஒருத்தருடைய கொள்கை கோட்பாடுக்கே எதிராக சொல்லக்கூடியது. இப்ப நம்ம வந்து ஒரு வழியில போனா, இல்ல இல்ல அவன் போற வழி அந்த வழி கிடையாது, அவன் வேற வழியில போறேன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். இத்தனை ஆண்டுகால உழைப்பையும் இத்தனை ஆண்டு கால அந்த ஒரு தியாகத்தையும் வந்து கொச்சைப்படுத்தினா மிகப்பெரிய கோபம் வரும். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் தன்னை எதிர்த்து பேசியவர் தன்னுடைய அண்ணனாக இருக்கும் பட்சத்தில் இந்த தமிழ் சமூகத்திற்கு அவரும் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார். அந்த உண்மையை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று பெரியாரை போற்றுவோம் என்ற நிகழ்வில் அண்ணன் திருமாவுக்கு வேண்டுமானால் ஈ வே ராமசாமி பெரியாராக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு பெரியவர், குறிப்பாக வரும் இளைய தலைமுறையினருக்கு, தமிழ் இளைய தலைமுறையினருக்கு பெரியார் யார் என்று சொன்னால் அது அண்ணன் திருமாதான் என்று சொல்லியிருக்கிறார். பலருமே குறிப்பிட்டிருந்தார். ஐயா ராமதாஸ் பேரை குறிப்பிட்டார். இன்னும் சில பேர் நம் தமிழ் சமூகத்தில் தோன்றிய பலருமே குறிப்பிட்டிருந்தாங்க. ரெண்டாவது, நாம் தமிழ் கட்சியுடைய அபிஷியல் அந்த ஐடி விங்குடைய பேஜ்ல வெளியான அந்த புகைப்படங்கள்ல இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பாசிஸ்டுகள், இனவாதம் பேசக்கூடியவங்க சொல்லிட்டு, அப்படி நீங்க சொல்லக்கூடிய நாம் தமிழ் கட்சி தான் அந்த பதாகையிலே புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா ஜோதிராவ் புலே இவர்களுடைய புகைப்படங்களை போட்டு இவர்களும் எங்கள் தமிழர்களுக்கான பெரியார் தான் என்று சொல்லியிருந்தார்கள். ஏன் சொல்றாங்க? அவர்களுடைய பங்களிப்பு என்பது யாராலுமே மறுக்க முடியாது. அந்த பங்களிப்பில் நாமெல்லாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற உண்மை நமக்கு தெரியும். அதனால நம்ம போடுறோம். அப்ப ஏன்பா ஈவே ராமசாமி அவரோட பேரை வந்து போட்டிருந்தா என்னப்பா, அவர் தானப்பா உண்மையான பெரியார்னு கேட்டா, நீங்கள் பெரியார் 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 என்று பெரியார் ஒருவரை மட்டுமே சொல்லி இங்க இருக்கக்கூடிய, இங்க இருந்த தமிழ் சமூகத்திற்காக உழைத்த பல தமிழர் தலைவர்களுடைய தியாகங்களையும் வரலாற்றையும் இருட்டடிப்பு செய்திருக்கிறீர்கள்.
திரு ஈவே ராமசாமி அவர்கள், இவர்கள் சொல்லக்கூடிய பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் தமிழ் சமூகத்தினுடைய மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக, இதிகாச புராணங்களுக்கு எதிராக தன் கருத்துக்களை முன்வைத்தார். நம்ம அதை ஏற்கிறோம், நம்ம இல்லைன்னே சொல்லல. ஆனா இவருக்கு முன்பாகவே அதே இதிகாச புராணங்கள் இந்து மத புரட்டுகளுக்கு முன் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பண்டிதர் அயோத்தாச பண்டிதர் அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? பொது உடைமை சித்தாந்தம் ஐயா ஜீவானந்தம் உட்பட பல பேர் இங்க பெரும் பங்காற்றிருக்காங்க. அப்ப இவருடைய வரலாற்றை எல்லாம் இந்த திராவிட கட்சிகள், குறிப்பா இந்த திமுக திக போன்ற இயக்கங்கள் கட்சிகள் எல்லாம் பெரியார் என்கின்ற ஈவே ராமசாமி அவர்களுடைய ஒற்றை பிம்பத்தை வைத்துக் கொண்டு அதை இருட்டடிப்பு செய்தார்கள், அதை மழுங்க செய்தார்கள். அதனால் தான் அண்ணன் சீமான் அவர்கள் நீங்கள் செல்லக்கூடிய அந்த பெரியாருக்கு எதிராக கருத்தியல் ரீதியாக இவர்கள் எல்லாம் தமிழ் சமூகத்திற்கு பெரியாராக இருந்திருக்கிறார்கள், இவர்கள் தான் பெரியார்கள் என்று அடையாளப்படுத்துறார். உடனே அதுக்குள்ள ஒருத்தர் ஒவ்வொரு ஜாதி இருந்து ஒருத்தர் கூட்டு வந்துட்டாருன்னு. அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எல்லோருக்குமான கட்சி நடத்துகிறார். வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் சமூகத்தினுடைய எல்லோருடைய ஆதரவும் தேவை. ஆனால் யாரின் பக்கம் நிற்கிறோம்? இங்க எத்தனையோ அயோக்கியத்தனமான குப்பையான படங்கள் பல தலைவர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் போய் அவர் அடையாளப்படுத்தலையே. ஜாதி வெறியை தூண்டி விடுகின்ற ஒருத்தர் முன்னாடி போய் நிக்கலையே அவரு. அவர் அவங்க வந்து வெவ்வேறு சாதியை வந்து பல்வேறு இடைநிலை சாதிகளுடைய முன்னேற்றத்திற்காக பல சங்கங்கள் தோற்றுவிக்கப்பட்டு அதனுடைய பிரதிநிதிகள் அவங்களோடு இருக்காங்கன்றதுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சியை ஒரு ஜாதி கட்சி இல்லை இந்த ஜாதிக்கான கட்சி தான் சொல்லிட்டு நம்ம சிறுமைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இந்த கருத்தாக்கம் இருக்கு இல்லையா, ராமதாஸ் அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் பெரியார் என்று தான் வாழும் காலத்திலே அவங்கெல்லாம் வேற ஒரு கட்சியில் இருக்காங்க, நல்லா தெரியும். அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுகவோட தான் போக போறாங்க, அண்ணன் திருமா அவர்கள் திமுகவோடு தான் இருக்காரு. இவர்கள் இருவருமே நமக்கு எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் என்று தெரிந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கருத்தை அண்ணன் திருமா அவர்களும் ஐயா ராமதாஸ் அவர்களும் இந்த இனத்தின் பெரியார் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய துணிச்சல், மிகப்பெரிய மனசு, ஒரு பெரிய மனசு அவருக்கு இருக்குன்றத நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அந்த நிகழ்வு என்பது கிட்டத்தட்ட பல மணி நேரம் பேசுறாரு, ரெண்டு மணி நேரத்துக்கு மேல பேசுறாரு. அந்த பேச்சில் முழுமையாக எப்படி தமிழ் சமூகத்திற்கு நம்ம தமிழர்களுடைய வரலாறை படிக்கணும் அப்படின்னா அண்ணன் ஸ்பீச்சை நம்ம அவ்வளோ நேரம் கேட்டாலே ஓரளவுக்கு நம்ம தமிழ் சமூகத்தில் நம் தமிழர்களுக்காக போராடிய பல தலைவர்களையும் அவர்கள் செய்த தொண்டினையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா தமிழினத்திற்கு அவ்வளவு பெரியார்கள் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் இன்று யார் அடையாளப்படுத்துவது? நாம் தமிழர் என்கின்ற இந்த ஒரு கட்சியை தவிர இன்றைக்கு யாருமே தமிழருடைய வரலாற்றையும் தமிழ் தலைவர்களுடைய வரலாற்றையும் யாரும் பேசுறதே கிடையாது.
ஒண்ணு தேசிய அடையாளத்துல போய் சுருங்கிடுறோம், இல்ல திராவிட அடையாளத்தை போய் சுருங்கிடுறோம். ஆனால் தமிழ் தேசிய அடையாளத்தோடு இயங்கக்கூடிய ஒரு கட்சி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி தான். அதனால்தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மாதிரியான வடிவங்கள், இப்படி எதிர்ப்பிற்கான குறியீடுகள் தமிழ் சமூகத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை மிக தெளிவாக நான் சொல்ல விரும்புகின்றேன் உங்களோட. இப்போ பல பேர் எழுதியிருந்தானுங்க, ஏன் சீமான் வந்து இன்னைக்கு இந்த பாரதியார் அவர்கள் தொட்டதுனால எல்லாரும் வந்து அவருக்கு எதிராக திரும்பிட்டானுங்க, அதனால அண்ணன் திரும்ப அவருக்கு வந்து பின்னாடி வந்து ஒழிஞ்சுக்கிறாரு. என்னடா உங்களுது? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு விழுக்காட்டிலிருந்து எட்டு விழுக்காடு எவன் தயவும் இல்லாமல் தன்னுடைய பேச்சாற்று மூலமாகவும் தமிழ் தேசியம் என்ற அரசியல் மூலமாகவும் நாம் தமிழ் கட்சி என்ற கட்சியின் மூலமாகவும் இன்றைக்கு இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டி அவர் வந்து இன்றைக்கு ஒரு தனித்து இயங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்திருக்காருன்னா அந்த தைரியம், கேப்பபிள் கெப்பாசிட்டி இருக்கு. அதனால தன்னை எதிர்க்கக்கூடிய ஒரு சிறு கூட்டம், அது ஒரு கூட்டமே கிடையாது, ஒரு நாலு பேருங்க. அதனால வந்து நாலு பேருக்காக பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொல்றதெல்லாம் அற்பத்தனமான வாதம். இது ரொம்ப இழிவான ஒரு வாதம். ஆனா அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை மிக மோசமான முறையில் விமர்சனம் பண்றாரு. நாகரிகம் இல்லைன்னு தான் அதை நான் சொல்றேன். ஏன்னு கேட்டா அவர் பிஜேபியினுடைய கைப்பாவையாக இல்லையே, இல்லாத ஒரு நபரை பார்த்து நீங்கள் பிஜேபியினுடைய கைப்பாவை என்று சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் என்பதை நாம அண்ணன் திருமா அவர்கள்ட்ட கேட்க விரும்புகிறோம். அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி என்று தமிழ் சமூகத்தில் இன்றைக்கு அடக்கப்பட்டிருந்த அந்த ஆதி தமிழர்களை விடுதலைக்காக அண்ணன் திருமா அவர்கள் உழைத்திருக்கிறார். அதனால்தான் அவர் பல தியாகங்களை செய்து அந்த இயக்கத்தை கட்டமைத்திருக்கிறார். அதெல்லாம் இன்றைக்கு விசிகா கட்சியினருக்கு தெரியுதோ இல்லையோ, ஏன்னா திமுகவை ஆதரிக்கிறார்கள், திமுகவை துதிப்பாடுகிறார்கள். விசிகாவை விமர்சனம் பண்ணால் கோபம் வரணும் விசிகாவுக்கு இருக்கு. ஆனா திமுக விமர்சனம் பண்ணால் நாங்க தான் கேட்பேன்னு சொன்னா அது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இன்றைக்கு அண்ணன் திருமாவர்கள் திமுகவோடு இருக்கிறதுனால அது கூட்டணி தர்மம் அப்படின்றதுக்காக அவர் அமைதியா இருக்கார். ஆனால் அவருடைய தியாகத்தையும் உழைப்பையும் தமிழர்கள் நாம மதிக்கிறோம். அந்த உழைப்பும் தியாகமும் அளப்பரியது. இந்த சமூகத்திற்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகாத்மா போல அண்ணன் திருமா இருக்கிறார். அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால்தான் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் திருமா அவர்களை இந்த தமிழ் சமூகத்தினுடைய பெரியார் என்று சொல்கிறார். அதே போல ராமதாசுடைய பங்களிப்பும் ஆரம்பத்தில் முக்கியமானது. ஆனா இன்றைக்கு அப்படியே ஆப்போசிட்ல அருவருப்பான நிலையில பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இப்ப பரவாயில்ல, வயசானதுல அப்புறம் கொஞ்சம் தெரியல. முன்னாடி தலித் அல்லாதர் கூட்டமைப்பை உருவாக்கி தமிழ் சமூகத்தில் பட்டியல் சமூகத்தினருக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை கட்டினார்கள். அதையுமே நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதற்கு முன்பாக தமிழர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சாரு. தமிழ் தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைச்சாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக நடைப்பயணங்கள் மேற்கொண்டாரு, பல வட்டங்களை பண்ணாரு என்று மாற்று கருத்துக்கள் நமக்கு. எந்த கட்சியிலுமே இப்ப சொல்றாங்க இல்லையா, அம்பேத்கரை வந்து விஜய் வச்சது மிகப்பெரிய புரட்சின்னு சொல்லிட்டு திரு ராமதாஸ் அவர்கள் விஜய் அவர்களுக்கு முன்பாகவே காரல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியாரை வச்சார். ஈ வே ராமசாமி அவர்கள் பெரியாரை வச்சார். அப்ப இவற்றையெல்லாம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் திரு ராமதாஸ் அவர்களுடைய பங்களிப்பும் தமிழ் சமூகத்தில் முக்கியமானது. அப்போ வரும் தலைமுறையினருக்கு இவர்கள் எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. அதனால் நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, அண்ணன் சீமான் அவர்களை பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்று தொடர்ந்து இன்னைக்கும் பேசிட்டு இருக்கானுங்க. விசிகா கட்சியினுடைய சில நிர்வாகிகள் என்றே அடையாளப்படுத்தப்பட்டவர்கள், நாங்க தான் அண்ணன் திருமாவருக்கு பிறகு என்று சொல்லக்கூடியவர்கள் கூட அண்ணன் சீமான் அவர்கள் மிக மோசமானவர்கள் பேசுறாங்க. இப்படி பேசக்கூடிய நாலு பேருக்கிட்ட போயிட்டு அந்த கூட்டங்களை கலந்து கொண்டு பேசிட்டு இருக்காங்க. இது ரொம்ப மோசமான ஒன்றாக நான் கருதுகின்றேன். அண்ணன் சீமானவருடைய மர மனசு என்பது உண்மையாகவே பெரிய மனசு. அந்த பெரிய மனசுல அதனாலதான் அவர் நம்ம அண்ணன் சொல்றோம். நிறைவாக நான் சொல்ல விரும்புவது, அண்ணன் சீமானுக்கு எதிராக அரசியல் விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இப்படி இழிவான விமர்சனங்களை வைப்பது தமிழ்நாட்டில் மிக மோசமான அரசியலை இடதுசாரிகள் என்று பேசக்கூடிய நீங்களும் விதைக்கிறீர்கள் என்பதை தான் நான் நிறைவாக சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.